Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, உனக்கு விடுதலை வேண்டுமா? இன்னைக்கு அநேகருக்கு தேவைப்படுற முக்கியமான விஷயம் விடுதலை. கர்த்தர்கிட்ட மட்டும் கிடைக்கிற முக்கியமான விஷயம் விடுதலை. எதுலேருந்துலாம் விடுதலை கிடைக்கும்? கட்டுகள்லேருந்து விடுதலை கிடைக்கும், பாவத்திலேருந்து விடுதலை கிடைக்கும், சாபத்திலேருந்து விடுதலை கிடைக்கும், வியாதியிலேருந்து விடுதலை கிடைக்கும், கடன்லேருந்து விடுதலை கிடைக்கும். நமக்கு புரிய கர்த்தருக்கு புரிய விட முடியாத சொல்லி இச்சையிலேருந்து விடுதலை கிடைக்கும், தீய பழக்க வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையிலிருந்து விடுதலை கிடைக்கும். இனி அது மாதிரி அநேக காரியங்களிலிருந்து கர்த்தர் விடுதலை தர ரெடியாக இருக்காருங்க. அதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல முக்கியமான விஷயம், கர்த்தரை துதித்து ஆராதிக்க வேண்டும். வசனம் சொல்றதுன்னா, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதி முன் வாருங்கள். கர்த்தரை எப்படி ஆராதிக்கணுமா? மகிழ்ச்சியோடே ஆராதிக்கணுமா? அவர் சன்னதி முன் வர்றதா ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதி முன் வரணுமாங்க. நான் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், சந்தோஷமாக இருக்கும்போது, மகிழ்ச்சியாக இருக்கும்போது கர்த்தரை துதிச்சு நன்றி ஏசப்பான்னு சொல்லி பாடுவோம், துதிப்போம், ஆராதிப்போம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுமா, பாடுகள் மத்தியில், உபத்திரவத்தின் மத்தியில், பிரச்சனைகள் மத்தியில், தனிமையின் மத்தியில் நம்ம கடந்து போகும்போது அந்த நேரத்தில் கர்த்தரை துதிச்சு ஆராதிக்கும் போது அவர் நமக்கு விடுதலை தர தேவ தர தேவனாக இருக்கிறார். சீயோனின் சிறையிருப்பை திருப்பும்போது சொப்பனம் காணுங்களை போல இருந்தாங்களாம். அந்த மாதிரி நொடி பொழுதுல கர்த்தர் நம்முடைய எல்லா சிறையிருப்பின் காரியங்களிலிருந்து விடுதலை தர தேவனாக இருக்கிறார். அதுக்கு கர்த்தரை துதித்து ஆராதிக்க வேண்டும். பவுலும் ஷீலாவும் நடு ராத்திரியில் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில் தொழுவத்தில் கட்டப்பட்டு கைகள் கால்கள்லாம் கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலை எவ்வளோ வேதனை இருக்கும். அந்த நே வேதனை நேரத்தில் யாராவது கர்த்தரை துதிச்சு பாடுவாங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், அழுது புலம்புவோம். ஐயோ இப்படி பண்ணி மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேன்னு சொல்லி அழுது புலம்புவோம், முறுமுறுப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், கர்த்தரை துதித்து ஆராதிச்சாங்களாம். அந்த துதி என்ன பண்ணிச்சான், சங்கிலிகள் தானாக கழண்டு விழுந்தது, சிறைச்சாலை கதவுகள் தானாக திறந்ததான். அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, எரிகோ போன்ற சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, இடிக்க முடியாத தடைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மனுஷனாலும் இடிக்க முடியாத தகர்த்தெறிய முடியாத எரிகோ கோட்டை அவ்வளோ பெரிய மதில் எப்படி இடிஞ்சு விழுந்துச்சுன்னா துதித்து ஆர்ப்பரிச்சதுனால தான். ஒன்றுமே செய்யலை, பலனே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுற்றி வந்தாங்க, ரெண்டாவது நாள் ஒரு தடவை சுற்றி வந்தாங்க, ஏழாவது நாள் என்ன பண்ணாங்கன்னா ஏழு முறை சுற்றி வந்தாங்களாம். அப்போ எவ்வளோ டயர்டாக இருப்பாங்க. அந்த டயர்டான சூழ்நிலையும் என்ன பண்ணாங்களாம், கர்த்தரை துதித்து ஆராதிச்சாங்களாம். அந்த ஆராதனை என்ன முழு பலத்தோடு, அந்த முழு பலத்தோடு துதித்து ஆர்ப்பரிக்கும் போது எரிகோ இடு மதில் தானாக ஒன்றுமே பண்ணல, தானாக இடிஞ்சு விழுந்துச்சான். அதே போல் இன்றைக்கி உங்களுக்கு தடையாக இருக்க எல்லா காரியங்கள், திருமண தடைகள், ஆசீர்வாத தடைகள், தடை அவங்களுக்கு வர வேண்டிய நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், ஊழியத்தில் இருக்க தடைகள், உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தில் இருக்க தடைகள், உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு என்ன அது அடுத்த புதுசு தொழிலில் செய்ய வேண்டிய இருக்க தடைகள், எல்லா தடைகள் நீக்கி போட்டு ஒரு விடுதலையை, ஒரு ஆசீர்வாதத்தை, புதிய வாசலை கர்த்தர் இன்றைக்கு தரப்போகிறாரு. அவரை துதிங்க, ஆர்ப்பரிங்க. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின துதியை சொல்லிடுவாங்கன்னு சொன்னார் இல்லையா? அவரை துதிக்கும் ஜனங்களாக, அவரை ஆராதிக்கும் ஜனங்களாக மாறும்போது கர்த்தர் நிச்சயமாக இறங்கி வந்து உங்கள் சிறையிருப்பை மாற்றி போட்டு விடுதலை கொடுத்து கர்த்தர் இன்று உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவாராக. ஒரு பாடல் பாடுவோமா? விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். நான் பாடி பாடி துதிப்பேன், தினம் ஆடி ஆடி மகிழ்வேன், தினம் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார். ஆமேன். இப்படி பாடி துதிங்க. கர்த்தர் நிச்சயமாக ஒரு விடுதலையை இன்று கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.